நிலைமைக்கு ஆயிரும். நீங்க ஓட்டு போடும்போது என்ன சொல்றீங்க? உங்களை தங்கத்துல நாங்க குளிக்க வைப்போம், பன்னீரை குடிக்க வைப்போம், ஆஹா நீங்க ஆஹா ஆயிடுவீங்க, ஓஹோ ஆயிடுவீங்க, நாங்க எப்பவும் போல டவுசரோட நிக்க வச்சா போதும் உங்களுக்கு, நீங்க அம்னமா ஆக்கிடுவீங்க போல. அந்த அளவுக்கு சூதாட்டமும் இங்க பாத்தீங்கன்னா விசாரத்துல எங்க உடனடியாக, அதாவது காவல்துறை அதிகாரிகளுக்கு சொல்லுகிறேன், உளவுத்துறை நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு மாபெரும் புரட்சியாளர்கள் என்று தன்னை பீட்டிக் கொள்ளும் பத்திரிகையாளருக்கு சொல்றேன், ஏண்டா குஷ்புக்கு குழந்தை பிறந்தா போடுற, நயன்தாராவுக்கு 2 குழந்தை பொறச்சிச்சுங்க, என்னடா நயன்தாரா பொம்பளை தானே, ஆம்பளைக்கு குழந்தை பிறந்தாதான் ரொம்ப அதிசயமா சொல்லணும், அதெல்லாம் பெரிய கட்டுரையா எழுதுறிய. இங்க மேல் விசாரத்துல சாராயம் விற்கிறானே, அரசு விற்கிறது போதாதுன்னு தனி மனிதர்கள் விற்கிறானே, அதை நீ எழுதுறியா? காட்டனு அதெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு நினைச்சா உங்க விசாரத்துல இருக்குது. காட்டனு கெஞ்சா, என்னடா இது, இந்த மாவட்டத்தை சீரழிக்கிறீங்களா? அன்பு சகோதரர்களே, காவல்துறை அதிகாரிகளே, இந்த கெஞ்சா காட்டனு சாராயம் மேல் விசாரத்திலே இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படணும். இல்லைன்னு சொன்னாக்கா எஸ்பி ஆபீஸ்ல இன்ஷா அல்லாஹ் ஐமுமுக மாபெரும் முற்றுகை, ஒரு மாபெரும் முற்றுகை எஸ்பி ஆபீஸ்ல நாங்க நடத்துவோம் என்பதனை உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். இந்த மேல் விசாரத்தை தூய்மைப்படுத்துங்க, மேல் விசார இளைஞர்களை காப்பாற்றுங்க. இல்லை என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளும் அதுல பாதிக்கப்படுவார்கள் என்கின்ற விஷயத்தை நாம் தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் தவறு செய்த சிறைவாசிகளை மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் நடத்துங்கள். முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்திற்காக சிறைவாசிகளை நீங்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறீர்கள். அவங்க மனைவியை பார்க்க மறுக்கப்படுகிறார்கள், தாயை பார்க்க மறுக்கப்படுகிறார்கள். ஏம்பா இந்த ஆம்பளை போலீஸ் எல்லாம் பிரகாஷ் சிங் தாக்கூர்ட்ட போயேண்டா உங்க வீரத்தை காட்டுறதுக்கு? பிரகாஷ் சிங் தாக்கூரை காட்டுவியா? அதே மாதிரி குஜராத்ல 11 பேர் பல்கிஸ் பானுவை கற்பழிச்சான, அவன் வெளியே வந்தானே, உன்னுடைய ஆண்மை அங்க காட்ட முடியுமா? ஆசிஃபா, இதோ சென்ற 10ஆம் தேதி ஆசிஃபா, அதாவது கோவிலில வைத்து தரக்க தரக்க 7 வயது பிள்ளையை கற்பழித்தானே அயோக்கியர்கள், அவர்களிடம் உங்களுடைய ஆண்மையை காட்டுங்க. ஏன் ஃபக்ருதீன் காட்டுறீங்க? ஏன் பன்னா இஸ்மாயில் காட்டுறீங்க? ஏன் பிலால் மாலிக் காட்டுறீங்க? ஏன் அப்துல்லா கிட்ட காட்டுறீங்க? ஏன் யூசுப் கிட்ட காட்டுறீங்க? ஏன் ரஹீம் கிட்ட காட்டுறீங்க? உங்களுக்கு முஸ்லிம்கள் என்றாலே பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள். நீங்க செய்யறதுதான் தீவிரவாதம். மனிதர்களை கொள்ளுகிறீர்களே போதையை கொண்டு, அது பயங்கரவாதம். மனிதர்களை சித்திரவதைக்கு ஆக்குறீர்களே, பிள்ளைகளை எல்லாம் பைத்தியக்காரர்களாக மாற்றுகிறீர்களே. உங்களுக்கு ஒரு ஓட்டுக்காக வேண்டி உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக வேண்டி அனைவரையும் போதையை குடிக்க வைத்து மூடர்களாக நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய சிறைவாசிகள் ஆம்பளை மாதிரி ஒத்துக்கிட்டு போயிருக்கிறான். சொன்ன செஞ்ச தவிர ஆண் மகனாக ஒத்துக்கொண்டுதான் ஜெயிலில் இருக்கிறான், சிறையில் இருக்கிறான். அவன் உங்களிடம் மண்டியிடவில்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை வஞ்சிக்கின்றீர்கள். மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்தா அவருடைய மனைவி, அதாவது கால் நடக்க முடியாத தாய், அவரை பார்ப்பதற்கு நீங்கள் தடையாக இருந்தால் ஒட்டுமொத்த சமூகம் ஒரு நாள் சிறை கொட்டடைக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். புழல் சிறைக்கு வருவோம். நீ எத்தனை பேரை உள்ள தூக்கி போடுவ? முஸ்லீம் தானே வேணும் உனக்கு, எங்களை எல்லாரும் தூக்கி உள்ள போடு. அதே நேரத்தில் இந்த மேல் விசாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை, அதாவது இந்த மாவட்டத்திற்கு இந்த நகரத்திற்கு கலால் பிரிவுன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு சாராயத்தை பிடிக்கிறதா வேலை. உங்க ஊர்ல இல்லையாங்க அது? உங்க ஊர்ல இல்லையா? இருந்தா அவங்க எல்லாம் வந்துருவாங்களே. 145 ரகசிய போலீஸ் மாதிரி ஆச்சு அவங்க. ஒருவேளை என்ன பண்ணுவாங்க, நல்ல போலீஸா இருந்தா பிடிப்பாங்க, இல்லன்னா சாராயணக்காரனுக்கு ஏஜென்டா இருப்பாங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, நகரம் முழுவதும் போஸ்டர் வச்சு ஒட்டுங்க. ஐமுமுக சார்பாக நகரம் முழுவதும் போஸ்டர் வச்சு ஒட்டுங்க. இந்த கலால் பிரிவுக்கு எதிராக, சட்ட ஒழுங்கு பிரிவுக்கு எதிராக, போலீஸுக்கு எதிராக போஸ்டர் வச்சு ஒட்டுகின்ற ஒரே ஆண் மகன்கள் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தான். வேற எந்த கட்சிக்காரனும் போலீஸுக்கு எதிராக போஸ்டர் வச்சு ஒட்டுகின்ற திராணியோ தெம்போ துணிவோ கிடையாது அன்பு சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் மதுவை ஒழிக்கக்கூடியவர்கள், ஒழித்து காட்டியவர்கள் யார் என்று சொல்லி நம்முடைய அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் சமீப காலத்தில் ஒரு மாநாடை நடத்தினார். மது ஒழிப்பு மாநாடு என்று சொல்லி எல்லோரும் குவிந்திருக்கிறார்கள். யார் திருமாவளவன்? ஒரு தலித் வீட்டிலே பிறந்து ஒரு மாபெரும் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய தோல் திருமாவளவன் அவர்கள், அவர் சொன்னார், இந்த உலகத்தில் மதுவை ஒழித்து அதிலே சாதனை படைத்த ஒரே மார்க்கம் உண்டு என்று சொன்னால் அது இஸ்லாம் என்று சொன்னார். மதுவை வெறுக்கின்ற ஒரே சமுதாயம் உலகத்திலே உண்டு என்று சொன்னால் அது முஸ்லீம்கள் என்று சொன்னார். அது நமக்கு மிகப்பெரிய கண்ணியத்தை கொடுத்திருக்கிறது. ஆகவே நாம் இந்த மதுவை ஒழிப்பதற்கு குறிப்பாக நீங்க வேற எங்க போவேணாம், நீங்கள் மேல் விசாரத்தில் இருக்கக்கூடிய விசார நகரத்துக்குட்பட்ட எல்லா இடங்களிலும் எங்கெல்லாம் மது விற்கிறார்களோ நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, யாரெல்லாம் இதை சொல்றாங்களோ, யாரெல்லாம் இதை தடுக்கிறாங்களோ அவங்களுடைய பெயரை எவன் கெஞ்சா விற்கிறானோ அவனுக்கு போட்டு கொடுக்குறீங்க. இது மானங்கட்ட பொழப்பு இல்ல. இதெல்லாம் ஒரு ஆண் மகனுக்கு அழகா, ஒரு போலீஸ்க்கு அழகா, ஒரு காவல்துறை அழகா, ஒரு அதிகார வர்க்கத்துக்கு அழகா?
ஒருத்தன் சொல்றான்னா அவனை கண்ணியப்படுத்தணும். அவனை கண்ணியப்படுத்தி என்ன செய்யணும்? அந்த தீமையை தடுக்கணும். நீங்க தடுக்க முடியலன்னா ரிசைன் பண்ணிட்டு போ. உனக்கெல்லாம் ஏன் இந்த மானங்கட்ட பொழப்புங்க? வேற உன் மகனா இருந்தா நீ சும்மா இருப்பியா? ஒரு காலம் வரும், இந்த மக்களை எல்லாம் நீ கெஞ்சாவுக்கு அடிமையாக்கினால் ஒரு கட்டத்துல உன்னுடைய மகனோ உன்னுடைய பேரனோ கெஞ்சாவிலும் மதுவினதான் இருந்து போவான். அதான் நடக்கும். யார் எதை விதைக்கிறாரோ அதை அறுவடை செய்வார். நாங்கள் நல்லதை விதைக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் அதை அறுவடை செய்வோம். நீங்கள் தீமைகளையும் அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் மதுவையும் கெஞ்சாவையும் ஊசியையும் போதை பொருட்களையும் விதைக்கின்றீர்கள். அதை தான் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். அதை நீங்கள் அறுவடை செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்களே போலீஸ் எல்லாம் மதிக்க மாட்டோம். ஸ்ட்ரெயிட்டா சாராயம் எவன் விற்கிறானோ வீட்டுல போய் உட்காந்துருவோம். இன்ஷா அல்லாஹ் அவன் முடிஞ்சா எங்களை எதிர்த்து பார்க்க சொல்லு இன்ஷா அல்லாஹ். இத்தோடு எங்களுடைய இந்த சிறிய தெருமுனை கூட்டத்தை முடிச்சுக்கிறோம். இதை நீங்க இந்த செய்யலன்னு சொன்னாக்கா இதே வீதியில மிகப்பெரிய பொது கூட்டம் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய மாநில தலைவர் ஹைதர் அலி தலைமையில நடைபெறும். அதை நீங்க தாங்க மாட்டீங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.